கல்வி என்பது ஒரு ஆயுதம். அந்த ஒரு ஆயுதம் இருந்தா போதும், உன் வாழ்க்கையில நீ என்ன சேஞ்சஸ் வேணா கொண்டு வரலான்னு மிஸ்டர் நெல்சன் மண்டேலா சார் சொல்லியிருக்காரு. இது உங்க Natchathira Kanakku with me Vajra Sai. போன வாரம் நம்ம ஃபுல்லா கல்வியை பத்தி தான் பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு அதோட கண்டினியூஷன் தான் பார்க்க போறோம். டுவெல்த்து முடிச்சவங்களுக்கு என்னென்ன கோர்ஸ் எடுக்கலாம், என்னென்ன மாதிரி கிரகாஸ்லாம் அவங்களுக்கு இருந்ததுன்னா என்னென்ன கோர்ஸ் அவங்களுக்கு சூட் ஆகுன்றதை நம்ம எல்என்ஜி மேம் சொல்லிட்டு இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் வஜ்ரா.
மேம், போன வாரம் வந்துட்டு நம்ம நிறைய கோர்சஸை பத்தி பார்த்துருந்தோம். இந்த வாரம் வந்துட்டு எனக்கு நான் செல்ஃப் க்ரூம் பண்ணணும், எனக்கு வந்துட்டு நிறைய க்ரியேட்டிவிட்டி இருக்குது, அதை நான் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதனால நான் ஃபேஷன் டிசைனிங் எடுக்கிறேன் அப்படின்னு ஆசைப்படுற பொண்ணுங்க பசங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க மாதிரி ஃபேஷன் டிசைனிங் எடுக்கணும், இதில் நான் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த மாதிரிலாம் ப்ராப்பராக இருந்தால் பண்ணலாம் மேம்?
ஆக்சுவலா வஜ்ரா, அந்த ஃபேஷன் டிசைனிங் சொல்லும் போதே அவங்க வந்து ரொம்ப அழகு அண்ட் கிரியேட்டிவ்னஸ். ஸோ அழகுக்கு ரொம்ப காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ஸோ சுக்கிரன் வந்து ஒருத்தருடைய ஹாரோஸ்கோப்பில் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா, அதுவும் வந்து அவங்களுடைய லக்னத்திலையும் அந்த நைன்த் அண்ட் டென் டென்த்து அந்த பிளேஸில் இருந்ததுன்னா அவங்க வந்து கண்டிப்பாக ஃபேஷன் டிசைனிங் எடுக்கலாம். கூடவே வந்து சந்திரனோட ஆதிக்கம் கண்டிப்பாக இருக்கணும். ஆக்சுவலாக இவங்களுக்கு வந்து தேவை அப்படின்னு சொல்ல போனால் சந்திரன், சுக்கிரன் இவங்களுடைய ஆதிக்கம் ரொம்ப நல்லா இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ஃபேஷன் டிசைனிங் எடுக்கிறச்ச அவங்க வந்து ரொம்ப நல்லா சக்ஸஸ் ஆக முடியும்.
ஓகே, நான் வந்து சட்டத்தை மதிச்சு தான் நான் எப்பயுமே நடப்பேன், நான் ஒரு சட்ட போராளி, அதனால நான் வந்து லா தான் எடுப்பேன், நான் நிறைய விஷயத்தை திருத்த வேண்டியது இருக்கு, நிறைய கேள்விகள் வைக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க லா எடுக்கணும்னு ரொம்பவே விருப்பப்படுவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு எந்த சந்திரன் புதன் இதெல்லாம் வந்து எந்தெந்த இடத்துல இருந்தா இவங்களுக்கு இந்த கோர்ஸ் வந்து ரொம்ப கிளியரா பண்ணலாம்?
ஓகே. ஆக்சுவலாக லா படிப்பு, டாக்டருக்கு அடுத்தது வந்து லா படிக்கிறவங்கள சொல்லுவாங்க. லா படிக்கிறாங்களா, ஓ அப்படியா அப்படின்னு, அதாவது வம்பு வழக்கெல்லாம் வச்சுக்கூடாது, இவங்க கிட்ட பேசக்கூடாது.
ம்.
ஆனால் லா படிக்கிறவங்களுக்குன்றது சில கிரகங்கள் இருக்குது. மெயினாக வந்து ராசி அப்படின்னு சொல்லும்போது தனுசு ராசியில் பிறந்தவங்க அண்ட் கன்னி ராசியில் பிறந்தவங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப வந்து இந்த லா ப்ரொஃபஷ்னல் வந்து ரொம்ப செட் ஆகும். ஏன்னா அவங்க வந்து பர்ஃபெக்ஷன்ஸ் இருப்பாங்க. அண்ட் மகர ராசி இதெல்லாம் இருக்கு. இதில் கிரகாஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து சனி, குரு அண்ட் புதன். ஸோ இந்த கிரகங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கிறச்ச அவங்க ரொம்ப நல்லா வர முடியும். இன்னும் அதிகமாக அவங்களுக்கு வேண்டியது வந்து செவ்வாய் அண்ட் சூரியனோட பவர். அந்த சூரியனோட பவர் ஜாஸ்தியாக இருந்தால் தான் அவங்க வந்து ஜட்ஜு லெவலுக்கு போக முடியும். ஸோ அதர்வைஸ் அவங்க வந்து சாதாரண ஒரு லா அப்படி படிச்சிருக்கோம், லாயர் படிச்சிருக்கோம் அப்படின்றதோடு தான் இருக்க முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த விதம் இருந்தாலுமே ரொம்ப தெளிவாக வெறும் பிஎல் முடித்தா நமக்கு வந்து பெருசாக ஒன்றுமே யூஸ் கிடையாது. ஸோ பிஎல் முடிச்சுட்டு எம்எல், ஏன்னா பிஎல் படிக்கிறவங்களே நிறைய பேர் படிக்கிறாங்க. அடுத்தது எம்எல் படிக்கிறவங்க அதில் பாதி தான் படிக்கிறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தோம்னா ninth and ten tenth place வந்து இந்த கிரகாசுடைய பவரும் அண்ட் தனுசுடைய ஆதிக்கம், தனுசோடு தனுசுல எதனாச்சும் ஒரு கிரகாஸ் இது சம்பந்தமா இருந்ததுன்னா கூட அவங்க வந்து கண்டிப்பா லா படிக்க முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்னா சனி, குரு, புதன் கூட வந்து சூரியனும் செவ்வாயோடைய ஆதிக்கம் இருக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து அவங்க வந்து அரசாங்கம், அரசியல், போலீஸ் தொடர்புடையவங்களா இருக்க முடியும். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது அவங்க லா பண்ணலாம்.
கல்வின்றது கடவுள் கொடுத்த வரம். அதனால இந்த கல்வியை வந்துட்டு நான் எல்லாருக்குமே, உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே நான் வந்துட்டு கற்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் டீச்சிங் போகணும்னு ரொம்பவே ஆசைப்படுவாங்க. ஸோ டீச்சிங்கை வந்து ப்ரொஃபஷனாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு எந்த மாதிரி கிரகஸ்லாம் இருந்தால் பெட்டராக இருக்கும் மேம்?
டீச்சிங் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பா புதன் அண்ட் குரு இது ரெண்டும் ரொம்ப நல்லா இருந்தாவே போதும். அவங்க வந்து டீச்சிங் ப்ரொஃபஷனலாக வர முடியும். அவங்களுக்கு வந்து அதில் இஷ்டப்படுவாங்க. குரு பத்தாவது இடம், குருனாவே குருஸ்தானம், அதாவது ப-, கல்வி கற்றுக் கொடுக்குறவங்க தான். ஸோ இப்போ வந்து குருவுடைய குரு பகவான் வந்து ரொம்ப நல்ல பிளேஸில் இருக்கிறச்ச அவங்களுக்கு வந்து, ஆ, புதனுடைய துணையும் இருக்கும்போது அவங்க வந்து, ஆ, டீச்சிங் ப்ரொஃபஷனல் வந்து போக முடியும், கண்டிப்பாக போக முடியும்.
ஓகே, ஸோ டீச்சிங் வேணும் அப்படின்னாலே குரு, அது குருன்ற அருள், ஓகே, குரு அண்ட் புதன் இவங்களோட அருள் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கணும்.
ஆ, குரு அண்ட் புதன் இருக்கணும்,
அப்படி இருந்தால் தான் டீச்சிங் அவங்க எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்னு சொல்கிறீங்க.
வசதியா இருக்கும். ம்.
நெக்ஸ்ட் மேம், இப்போ வந்துட்டு ஃபுட் கிரேசின்னு சொல்லுவாங்கள்ல, சாப்பாட்டு ராமன் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஃபுட்டில் நிறைய நிறைய வெரைட்டிஸை தேடிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
எனக்கு டெய்லி விதவிதமான சாப்பாடெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் போவாங்க.
ம்.
ஸோ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அது எடுக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கணும் மேம்?
ம். ஓகே. ஆக்சுவலா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு வந்து புது புதுசு புதுசா நீங்க சொல்றீங்களா, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு தான். ராகு செவ்வா ரெண்டு பேருடைய பவரும் ஜாஸ்தியா இருக்கிறச்ச வந்து அவங்களால வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்க முடியும். அதோட கூட வந்து கண்டிப்பா புதனோ குருவோ நமக்கு வந்து தேவைப்படும். ரொம்ப, அ, இன்னும் ஜாஸ்தி இன்னும் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி போகணும்னா அதுக்கு சந்திரனோட பவர். ஆனா முக்கியமான தேவைகள் வந்து பாத்தீங்கன்னா ராகு அண்ட் செவ்வா இதனுடைய பவர் ஜாஸ்தியா இருக்கும்போது அவங்க வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்க முடியும்.
நான் மக்களுக்கு ரொம்ப சேவை பண்ணணும், மக்களுக்கு நிறைய விஷயம் நல்லது கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க ஐஏஎஸ் படிக்கிறேன், நான் ஐபிஎஸ் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கலெக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும் அப்படின்றவங்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரி திசையில இருந்தால் பெட்டராக இருக்கும் மேம்?
ஆக்சுவலாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இப்போ நிறைய பேர் வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து படிக்கும்போதே நமக்கு வந்து கோர்ஸ் பண்ணலாம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் கோர்ஸ் பண்ணலாம். ஸோ இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அரசாங்க கிரகம் சொல்கிற மாதிரி சூரியன் அண்ட் செவ்வா அண்ட் சந்திரன் இந்த மூணு பேருடைய பவரும் ஜாஸ்தியாக இருந்து கூட குருவும். ஏன்னா குரு வந்து நல்லது தான் செய்வார். ஸோ நான் மக்களுக்கு நல்லது செய்யணும், தொண்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து குரு பகவானுடைய பவரும் இருந்ததுன்னா அவங்களால வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் பண்ண முடியும். சரி, என்ன பண்ண, எந்த ராசியில இருந்தா மேக்சிமம் பாத்தீங்கன்னா செவ்வாய் உடைய ராசி மேஷம் பத்தாவது இடமா இருந்ததுன்னா, அதுக்கப்புறம் சிம்மம் பத்தாவது இடமா இருந்ததுன்னா, மகரம் பத்தாவது இடமா இருந்ததுன்னா, இவங்க வந்து கண்டிப்பாக ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல படித்து அவங்களால முன்னுக்கு வர முடியும். ஆனால் புதனுடைய பவர் ஜாஸ்தியாக இருந்தால் தான் அந்த கல்வியை வந்து அவங்களால வந்து ஃபினிஷ் பண்ண முடியும். ஸோ புதனும் வேணும், அரசாங்க கிரகமான சூரியன் வேணும், செவ்வாய் வேணும். ஸோ இதனோட சேர்ந்து அது உங்களுக்கு சந்திரன், சந்திரனுமே அரசாங்க அரசியல் கிரகத்தோடு சம்மந்தப்பட்டது தான். அண்ட் குரு வந்து ஹெல்பிங், நம்ம வந்து மற்றவங்களுக்கு தொண்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து குருவோடது. ஸோ இதுவெல்லாம் சேர்ந்து அந்த கனெக்ஷன்ஸ் வந்து கனெக்டட் வந்து நைன்த் அண்ட் டென்த் பொசிஷன் வந்து மேஷத்தோடையோ சிம்மத்தோடையோ மகரத்தோடையோ தொடர்பு இருந்ததுன்னா கடகம், கடகம் ராசி கூட, கடகம் துலாம், மெயினாக நிறைய பேர் துலாம் ராசியில் பிறந்தவங்க வந்துட்டு இந்த சர்வீஸ் ரிலேட்டடான வேலை இருப்பாங்க. இது ஐஏஎஸ் ஐபிஎஸ் கூட பார்த்தா பப்ளிக் சர்வீஸ் தான். ஸோ சர்வீஸ் ரிலேட்டடான ஒரு தொழிலில் இருப்பாங்க. ஸோ இந்த கிரகத்தோட காம்பினேஷன்ஸ்னால் தைரியமாக ஐஏஎஸ் படிங்க, நீங்கள் நிச்சயமாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகலாம்.
ஓகே மேம், இப்போ வந்துட்டு அனிமேஷன் எல்லாமே வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வர மூவிஸாக இருக்கட்டும், ஒரு குட்டி குட்டி ஷார்ட் ஃபில்மாக இருக்கட்டும், அனிமேஷனை டச் பண்ணாமல் எதுவுமே கம்ப்ளீட் ஆகுறது இல்லை. ஸோ அனிமேஷன் எடுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்டடாக இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் என்ன மேம் சொல்கிறீங்க?
ஓகே, ஆக்சுவலாக அனிமேஷன்ஸ் அப்படி எடுக்கணும் அப்படின்னும் போதே அது வந்து க்ரியேட்டிவ்னஸ், அதாவது ஒரு மனிதன் பண்ண முடியாத ஒரு விஷயத்த ஒரு நம்ம வந்து க்ரியேட்டிவாக பண்ணுறது. க்ரியேட்டிவ் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக சந்திரன். ஸோ சந்திரனோட ஆதிக்கம் இருந்ததுன்னா அவங்க வந்து அனிமேஷன்ஸ் எடுக்கலாம். அதோட கூட வந்து ராகுவும் சேரணும். ஸோ ராகு, சுக்கிரன் அண்ட் சந்திரன் இது மூணு பேருடைய க இணைவு இணைப்பு இருந்ததுன்னா அவங்க வந்து அனிமேஷன்ஸ் வந்து எடுக்கலாம். ஸோ அஃப்கோர்ஸ் இன்ஜினியரிங் இல்லை வேறு எதனா கோர்ஸ்னாலும் புதன் அண்டு குரு ஏதாவது ஒன்று வேணும். பட் இது வந்து இந்த கிரகாஸ் எங்கே இருந்தால் இருக்குன்னு இருக்கு. அது வந்து பத்தாவது இடமோ இல்லைனா ஒன்பதாவது இடமோ ரிஷப ராசியில் இருக்கலாம், துலாம் ராசியில இருக்கலாம், அதுக்கப்புறம் மீன ராசியில இருக்கலாம், கன்னி ராசி இருக்கலாம், கடக ராசி இருக்கலாம். ஸோ இந்த ராசியையும் கம்பேர் பண்ணி இந்த இடம் நைன்த் இடமாவோ டென்த் இடமாவோ இந்த கிரகாஸோடைய பவரையும் கம்பேர் பண்ணி அவங்க எடுக்கும்போது அனிமேஷன்ஸ்ல வந்து அவங்க நல்ல லெவல் வர முடியும்.
Okay ma'am. Political science. So இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸுன்றது வந்துட்டு எல்லாருமே எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ரொம்ப குறிப்பிட்ட இது மைண்ட் செட் வந்துட்டு ரொம்ப கரெக்டாக டெவலப் ஆகிருக்கவங்க மட்டும்தான் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் நம்ம எடுப்போம், இதில் சாதிப்போம்னு நினைப்பாங்க.
ஆமாம்.
ஸோ பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுக்கிறதுக்கு எந்த மாதிரி ராசி எந்த மாதிரி கிரகாஸில் இருந்தால் அவங்களுக்கு பெட்டராக இருக்கும் மேம்?
ஓகே. ஆக்சுவலா பொலிட்டிக்கல் சயின்ஸும் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஐஏஎஸ் அப்படின்ற ரிலேட்டடா தான் வரும். ஸோ அவங்களுக்கு வந்து சூரியனுடைய பவர் வந்து ஜாஸ்தியா இருக்கணும். அடுத்தது வந்து ஹிஸ்ட்ரி அவங்களுக்கு வந்து படிச்சாதான் வரும். அப்போ வந்து சனி, சனியோட ஆதிக்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்போது தான் அவங்க வந்து ஸோ இதில் வந்து ஆக்சுவலாக சனியும் சூரியனும் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் கிரகம் தான். பட் இந்த கிரகத்தோடைய பவர் வந்து அவங்களுக்கு ஒன்பது பத்தாவதோடைய இடத்தோட தொடர்பு இருந்தாவோ, இல்லைன்னா நாலாவது இடத்து தொடர்பு இருந்தாவோ, இல்லைன்னா சூரியனோட வீட்டில் செவ்வாயோட வீட்டில், குருவோட வீட்டில், ஸோ இவங்க இந்த மாதிரி இருக்கும்போது, இந்த காம்பினேஷன்ஸ் இருக்கும்போது அவங்க வந்து கண்டிப்பாக பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுத்து நம்ம படிக்க முடியும். ஸோ சயின்ஸுக்கு சனி அண்ட் சூரியன் இது ரெண்டோடைய இணைப்பு இருக்க வேண்டும்.
ஓகே. ஸோ பொலிட்டிக்கல் சயின்ஸ் நீங்கள் எடுக்கணும்னா மெயினாக உங்களுக்கு வந்து சூரியன் அண்ட் சனி இது ரெண்டுமே வந்துட்டு பர்ஃபெக்டாக அந்தந்த இடத்துல இருக்குன்னு பார்க்குறேங்க. நெக்ஸ்ட் என்னென்னா மேம், நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிகிற தெய்வம் அப்படின்னாலே விவசாயி தான் சொல்லுவோம்.
ஆமாம்.
இந்த நம்மளோட பாரம்பரியமான அக்ரிகல்ச்சரை வந்துட்டு நான் க்ரியேட்டிவாக பண்ணணும், டெவலப் பண்ணணும், அதை அழிய விட மாட்டேன் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ அக்ரிகல்ச்சர் எடுத்து நான் படித்து அதில் நான் ஒரு சாதிக்கணும் அப்படின்றவங்க என்ன மாதிரி எடுக்கலாம் மேம்?
ஓகே. அக்ரிகல்ச்சர் அப்படின்றபோது நி நிச்சயமா நமக்கு ரொம்ப தேவையானது. அது வந்து பார்த்தீங்கன்னா, புதனுடைய ஆதிக்கம். சரியா? புதன் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுன்னா, நம்ம வந்து புதன் அண்ட் சனி புதன் அண்ட் சனி. ஸோ இவங்களுடைய ஆதிக்கம் வந்து நம்மளுடைய ஹாரோஸ்கோப்ல நல்லா இருந்து, அதுவும் வந்து அ நீர் ராசி, அதாவது கடகமா இருக்கலாம், மீனமா இருக்கலாம், விருச்சிகமா இருக்கலாம், இல்லைன்னா கும்பமா இருக்கலாம், ஸோ மிதுனம் இருக்கலாம், கன்னி, இந்த மாதிரி சில ராசிகள் இது ஒன்பது பத்தாவது இடமா இருக்கும்போது அவங்க வந்து அக்ரிகல்ச்சர் சயின்ஸ் எடுத்து பண்ணும்போது கூடவே சந்திரனுடைய ஆதிக்கம் அவன் வரும்போது புதுசு புதுசாக இது பண்ணலாம். இப்போ நிறைய பேர் வந்து புது புது விதமான அக்ரி மீன்ஸ் நம்மளுடைய விவசாய கண்டுபிடிப்புகள் இருக்கு. ஸோ இதையும் வச்சு அவங்க பண்ணும்போது வரும். கண்டிப்பாக நீர் சம்பந்தமான ராசியோட கனெக்ட் ஆகணும். நீர் சம்பந்தமான ராசி அப்படின்னு சொல்லும்போது நீர் அண்ட் மண், அதான் நீர் ராசி அப்படின்னு சொல்லும்போது கடகம், விருச்சிகம், மீனம். மண் ராசின்ற போது ரிஷபம், அதுக்கப்புறம் வந்து மகரம் அண்ட் துலாம். ஸோ இந்த ராசியோட அவங்க கனெக்ட் பண்ணி இருக்கும்போது அந்த இந்த கிரகத்தோட பவரும், அதாவது நான் சொன்ன மாதிரி புதன் அண்ட் சனி இவங்களுடைய கிரகத்தோடைய அதனுடைய சம்மந்தப்பட்டிருக்கும் போது அவங்க வந்து விவசாயம் பண்ணால், அக்ரிகல்ச்சர் எடுத்து பண்ணும்போது உண்மையாகவே அவங்க அதை சாதிக்க முடியும்.
இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண எல்லா விஷயமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். உங்களுக்கு எந்த மாதிரி கல்வியில் டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அதுக்கான வீடியோட அடுத்த நட்சத்திர கணக்கில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மேடம்.
வணக்கம்.